இன்றைக்கு பல இளைய தலைமுறைகளுக்கு பெரிய புராணம் என்று ஒரு நூல் இருப்பது கூட தெரிந்து விடாமல் சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகிவிட்டது. பெற்றோர்கள் எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், இப்படி பல நூல்கள் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, நம் நாட்டிற்கென்று பண்பாடு இருக்கிறது. சித்தப்பாவை, பெரியப்பாவை, அத்தை, மாமா என்ற அனைவரையுமே அரவணைத்து செல்லக்கூடிய உறவு முறையை வளர்த்து கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு சொல்லித்தாருங்கள். இன்றைக்கு பல இளைய தலைமுறைகளும் உறவை தொலைத்து விட்டு நிற்கிறோம். நண்பர்களை தெரிகிறது, உடன் பிறந்தவர்களை தெரிகிறது, அதுவும் சொத்து பிரச்சனை வருகின்ற போது தெரியாமல் போகிறது. அதை தாண்டி அம்மா அப்பா உடன்பிறப்பு நண்பர்களை தாண்டி நமக்கு எத்தனையோ உறவுகள் இருக்கிறது. அவை அத்தனையும் இன்றைக்கு மறந்து போகக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது என்று சொன்னால், ஆரம்ப வயதிலிருந்தே எங்களுக்கு